உள்ளெரித்துச் சென்ற அன்புத்தீ அறிவுத்தீ உள்ளிருந்து எங்கள் உயிருக்கு ஒளியூட்ட உலகமெல்லாம் பறந்து உள்ளுணர்வால் ஒன்றானோம். அருமையானவர்களே, அன்பானவர்களே, ஆழமான தமிழ் பற்றாளர்களே, Ladies and gentlemen, I'm going to deliver this speech in Tamil because short of time. But I know Andrew and Paul and others, you have been enjoying that exhibition done by marvelous friend, a learned man, Dr. Sri. He has contributed through his actually IT technology process a wonderful presentation. I hope the people who can't understand Tamil, please make sure you read the article done by Dr. Sri in this book. He has given a fantastic explanation of our the long-standing heritage values and virtues of Tamil nation. Therefore, I am going to go back to Tamil at the moment. You all have to forgive me for not speaking in English for a long time. But one thing I would say that I am sure you would have been convinced that the Tamil culture has been going a few thousand years back, and there are a lot of new excavations of archaeological evidences proving that our culture and our artistic and our cultural literary values, our literary history has been going for a long, long time. Therefore, please, Andrew, please read those things. And as T.S. Eliot has said, that I know you would have read his article on traditions and individuality. When you read that, you will find that the traditions, the value of the traditions for our children's growth, their development. Therefore, the tradition is the basic of the knowledge. Therefore, let me go back to Tamil. அன்புக்குரியவர்களே, உண்மையிலே மிகவும் பெருமையாக இருக்கிறது. தம்பி குகன், உங்களுக்கும் உங்களுடைய அணியிலே இருக்கிற அத்தனை பேருக்கும் முதற்கண் என்னுடைய சிரம்தாழ்ந்த வணக்கங்களை கூறிக்கொள்கிறேன்.
நான் இப்பொழுது சொன்னது போல T.S. Eliot என்கிற ஆங்கில கவிஞன் மிக அழகாக சொல்லி இருக்கிறார். அவருடைய அருமையான ஒரு ஆர்டிக்கல், இந்த ட்ரெடிஷனுக்கும் இண்டிவிஜுவல் டேலண்ட்ஸுக்கும் உள்ள தொடர்பை அவர் பேசியிருக்கிறார். உண்மையாக எங்கள் குழந்தைகளுக்கு மரபுகளினுடைய ஆண்மையை, மரபுகளுடைய அந்த அடித்தளத்தை கொடுக்க வேண்டிய அவசியத்தை இந்த தற்கால உலகம் இன்று அறிந்து கொண்டு வருகிறது. முன்பெல்லாம் நம்ம பலர் சொல்வார்கள், தமிழை கற்க தேவையில்லை, எங்களுடைய மொழி தேவையில்லை, கிரேக்க நாகரிகத்தை படிக்க எங்களுடைய பெற்றோர் பலருக்கு ஆசை உண்டு, எகிப்திய நாகரிகத்தை படிக்க மிகுந்த ஆர்வத்தோடு இருப்பார்கள். ஆனால் தங்களுடைய சொந்த நாகரிகத்தை, சொந்த பாரம்பரியத்தை தங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்பதற்கு அவர்கள் பின்தங்குவதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். அதற்கு சொல்கிற காரணம், தங்களுடைய சொந்த மொழியிலே அவர்கள் இருந்தால் ஆங்கிலத்தை கற்பதற்கு அவர்களுக்கு தடங்கல் இருக்கும் என்று சொல்வார்கள். சத்தியமாக சொல்கிறேன், தன்னுடைய நிலத்தையும் தன்னுடைய மொழியையும் மறந்துவிட்டால் அந்த இனம் தன்னை இழந்துவிடும் என்ற அந்த செய்தியை இன்று இந்த அறிவுலகம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. எனவேதான் இந்த மரபு திங்களிலே நீங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் எல்லோருக்கும் ஒரே ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துகிறேன். நேரம் கருதி 5 நிமிடம் என்று நினைக்கிறேன் எனக்கு தரப்பட்ட நேரம். அதனால் நான் ஏற்கனவே 2 நிமிடம் போய்விட்டதாக்கும். அம்மா எனக்கு சொல்லுங்கள், 5 நிமிடம் வந்தோட நிப்பாட்டி விடுகிறேன். உண்மையாக சொல்கிறேன், எங்களுடைய முன்னோர்கள் இலக்கியங்களில் சொன்ன அத்தனை விடயங்களும் அன்பியல், அறவியல், அருளியல், அறிவியல் என்று சொல்லப்படுகிற அத்தனையும் உள்ளடக்கியது எங்களுடைய தமிழ் இலக்கியங்கள். பலர் நினைக்கிறார்கள் இலக்கியங்கள் என்று சொன்னால் புலவர்கள் பொய் கூறியிருக்கிறார்கள் என்று. உங்களுக்கு ஷெல்லி என்கிற ஆங்கில கவிஞனை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஷெல்லி சொல்வார், டிஃபென்ஸ் ஆஃப் பொயட்ரி என்கிற அவருடைய நூலை படித்து பாருங்கள். டிஃபென்ஸ் ஆஃப் பொயட்ரியிலே Shelley has mentioned that the poets are the unacknowledged legislators of this world. உண்மையிலே நான் சொல்கிறேன், poets are the unacknowledged historians of this world. இன்றைக்கு நீங்கள் ஹிஸ்டரியை படிக்க வேண்டுமானால், உலக வரலாற்றை படிக்க வேண்டுமானால் இலக்கியங்களை படியுங்கள். இன்று தமிழர்கள் பெருமைப்படக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னவென்றால், பழந்தமிழ் இலக்கியங்களிலே என்னென்ன எல்லாம் எங்கள் புலவர்கள் சொன்னார்களோ அத்தனையும் இன்று எல்லா அகழ்வாய்வுகளும் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. நான் ஒரு காலத்திலே ஆழ்கடலுக்குள் என் ஆருயிர் முன்னோர் என்ற ஆய்வு நூலை எழுதினேன். அதில் எழுதும் பொழுது அகழ்வாய்வு சான்றுகள் பெரிதாக கிடைக்கவில்லை. இன்று கீழடி வந்ததும், இன்று ஆதிச்சநல்லூர் வந்ததும், இன்றெல்லாம் இப்படியான பல ஆய்வுகள் மூலம் எங்களுடைய வரலாறு தோண்டி எடுக்கப்படுகிற பொழுதுதான் தெரிகிறது, எங்களுடைய மக்கள் வேளாண்மை மட்டுமல்ல, மேலாண்மையிலே அறிவியலிலே சிறந்து விளங்கியவர்கள் என்ற அந்த செய்தியை எங்கள் குழந்தைகளுக்கு சொல்ல வேண்டும். கலை வேண்டும், கல்வி வேண்டும், அதற்கு மேலாக அறிவியல் சார்ந்த நுண்ணறிவுள்ள ஒரு பெரிய ஒரு சமுதாயமாக நகர நாகரிகங்களை கட்டி எழுப்பியவர்கள், கப்பல்களை, நீண்ட கப்பல்களை கட்டி எழுப்பியவர்கள். இரும்பு நாகரிகம் அல்ல, கல் நாகரிகம் அல்ல, பல நாகரிகங்களுக்கு முன்னோடியாக இருந்தவர்கள். எழுத, பேச, புகழ், அதான் நான் அடிக்கடி சொல்வேன், தமிழ் மொழி என்பது ஒரு வினைச்சொல்லாகவும் பெயர் சொல்லாகவும் இருப்பதை நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். தமிழ் மொழி என்றால் தமிழ் பேசு, தமிழ் மொழி என்றால் தமிழ் லாங்குவேஜ். ஆகவே அது ஒரு வேர்டாகவும் நவுனாகவும் பாவிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. தம்பி இன்றைக்கு டாக்டர் ஸ்ரீ அருமையான ஒன்றை போட்டிருக்கிறார். வழி என்பதற்கு 60-70 சொற்கள் வழி என்பதற்கு மட்டும். இப்படித்தான் ஒவ்வொரு சொல்லு. கப்பல், நான் அன்றைக்கு ஒரு விழாவிலே சொன்னேன், அதாவது ஒரு இந்த நீர்ப்பாசனத்திலே அகழி என்ற ஒரு சொல்லுக்கு அருவி என்ற சொல்லோடு 15-20 சொற்கள், ஒவ்வொரு சொல்லுக்கும் அர்த்தம் உண்டு. நீர்ப்பாசனத்திலே கட்டுமானங்களை கட்டுகிற பொழுது ஒவ்வொன்றுக்கும் அது அருவி என்றால் ஒன்று, அகழி என்றால் ஒன்று, மதகு என்றால் ஒன்று, மழை என்றால் ஒன்று, குட்டம் என்றால் ஒன்று, குடை என்றால் ஒன்று, குட்டை என்றால் ஒன்று, இப்படி எத்தனை சொற்கள், அத்தனை சொற்களுக்கும் வித்தியாசமான அர்த்தங்கள், பொருள் உண்டு.
நாம் பெருமைப்பட வேண்டும். இப்படி ஒரு பேரினத்திலே பிறந்திருக்கிறோமே என்று நாங்கள் அனைவரும் பெருமைப்பட வேண்டும். நீங்களும் பெருமைப்பட்டு உங்கள் குழந்தைகளுக்கும் அந்த பெருமையை கொடுங்கள். இந்த இடத்திலே தாய்மார்களே, உங்களை கெஞ்சி கேட்கிறேன். தாய்மார்கள் தான் குழந்தைகளுக்கு அவர்களுடைய மரபுகளை ஊட்ட வேண்டும் என்று கூறி, போதும் தானே? போதும் தானே? சரி, 5 நிமிடம் வந்துவிட்டது என்று நினைக்கிறேன். எனவே நீங்கள் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும். இந்த வாய்ப்பினை கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி, வாழ்க வாழ்க என்று வாழ்த்தி, இங்கே இருக்கின்ற இந்த நிகழ்ச்சியை செய்து கொண்டிருக்கிற அத்தனை குழந்தைகளுக்கும் நீடூழி வாழ்க, பல்லாண்டு வாழ்க என்று வாழ்த்தி, இந்த மரபு திங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கிற மக்கள் இன்றைக்கு யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கிற அந்த பெருந்தத்துவத்தோடு உலகனைக்கும் பெருமக்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று கூறி, வாழ்க தமிழ், அன்பே தமிழ், அதிலே அமிழ், திங்களும் கதிரும் தென்றலும் தீயும் பொங்கு கடலும் பூமியும் உள்ளவரை எங்கள் இனமும் மொழியும் வாழும். நன்றி, வணக்கம்.
நன்றி, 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 நன்றி. அன்பே தமிழ் வாழ்க வேண்டும். இன்னும் பல்லாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து எங்களுக்கு தமிழ் செய்ய வேண்டும் என்று வாழ்த்திக் கொள்கின்றேன். It was an amazing inspirational speech. He was going into Tamil literature and specifically highlighting the point Tamil literature is not about epic or creative work. It's all about scientific and aspects of science. In fact, also the language itself, how it was in construction.